கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு ஆவணி மாதத்தில் துலா ராசிக்கு எப்படி இருக்கும்? துலா ராசியில் உள்ளவர்களுக்கு, துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன் ஓரளவு பொருந்துமாறு இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் செவிலித்தாய் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நர்ஸ் சம்பந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது முக்கியம். டாக்டர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அந்த பிரகாரம் மருந்து கொடுங்க. யார் உங்களை இந்த மருந்து வேண்டாம் அந்த மருந்து கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா எழுதி வாங்கிக்கிட்டு கொடுங்க. தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் நீங்களாக மருந்துகளை கொடுத்து விடாதீர்கள். அந்த மாதிரி இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருந்து கடை வைத்திருக்கக்கூடியவர்களும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் துலா ராசியில் பிறந்தவர்கள் மருந்துகளை கையாளுகின்ற பொழுது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நீங்களாக மருந்துகள் கொடுக்காதீர்கள். அதில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த மாதத்தினுடைய 15 தேதிகள் கழித்து கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தயவு செய்து மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். எல்லா ராசிக்கும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு சில பிரச்சனைகளோடு தான் இந்த துலா ராசி இருக்கும். அதில் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் ஆரம்ப காலத்தில் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால் உங்களுடைய உறவினர்கள் திருமணத்திற்கு செல்லுகின்ற பொழுது கவனமுடன் இருப்பது, ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருப்பாங்க, கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். வியாபாரிகள் வியாபாரம் பரவாயில்லையா இருக்கும். போடுகின்ற முதலை கவனமுடன் போடுங்கள். அதாவது சீசன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அந்த பொருள் மீது தரம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதன் மீது பணம் செலுத்துங்கள். அதே மாதிரி வங்கி கணக்கு மூலம் பணம் செலுத்திவிட்டு பொருள் வாங்காதீர்கள். பொருளை பெற்றுக்கொண்டு அந்த பொருள் தரமானதாக இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்துங்கள். அதுவே உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும்.
குழந்தைகள் படிப்பு என்பது நன்றாக இருக்கும். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் ஒரு சில மாதங்கள் கழித்து எழுதினால் நன்றாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பழனிமலை முருகனை வழிபாடு செய்யுங்கள். முருகக் கடவுளை வழிபாடு செய்கின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அதேபோல் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்கள். ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக அமைந்துவிடும். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். விருச்சகராசி நிறைய பிரச்சனைகளை போன மாதம் பார்த்திருக்கிறோம். இந்த மாதமாவது நன்றாக இருக்குமா? ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நன்றாக இருக்குமா குரு பகவான்? கண்டிப்பாக நன்றாக இருக்கும். உங்களுடைய அமைதி உங்களுக்கு மிக முக்கியமானது. எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கின்றீர்களோ, பொன் பொருள் வாகன சேர்க்கை என்பது கண்டிப்பாக இருக்கும். புதியதாக வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் புதியதாக இடம் பேசி முடிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை, இந்த திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தையின்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு சில மாதங்கள் தள்ளி போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இந்த புதியதாக திருமணமானவர்கள் ஆவணி மாதத்திற்கு பிறகு ஒரு 2-3 மாதங்கள் கழித்து தள்ளி போடலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதை செய்யாமல் இப்பொழுதே நீங்கள் அதற்குண்டான குழந்தை பிறப்பதற்கு தேவையான வழிமுறைகளை செயல்பட்டுகிறீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கிறது. மருந்துகளை கையாளும் போது மிக கவனமுடன் கையாளுங்கள். அதேபோல் மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மின்சார சம்பந்தமான துறை மட்டுமல்ல, உணவகங்களில் இருப்பவர்கள், அந்த உணவகங்களில் உணவு சமைத்து தரக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களுடைய தாய் தந்தையினரை கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது.
அரசாங்க தேர்வு, துறை சம்பந்தமான அரசாங்க தேர்வு எழுதலாம். மற்றபடி நீங்கள் புதியதாக அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது, நல்ல விதமாக படிப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். வியாபாரிகள் வியாபாரம் நன்றாக இருக்கும். கொஞ்சம் கவனமுடன் இருந்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள், ஆல்ரெடி நீங்கள் முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ காலங்களில் பிரதோஷ நாயனாருக்கு அபிஷேகம் செய்து அதில் கொடுக்கும் பிரசாதங்களை நீங்கள் அருந்தினீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நந்தியம்பெருமானுக்கு படைக்கின்ற அந்த காப்பரிசியை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ராசியாதிபதி ராசியில வலுப்பெறார். எப்பயுமே ஒரு ராசியாதிபதி வலுப்பெற்றால் அவன் ஆகச்சிறந்த மனிதனாக இருக்கிறான். The receiving person. அஷ்டமாதிபதி உங்க ராசியாதிபதி தான். ரகசியங்கள் அத்தனை உங்களுக்கு புலப்பட போகிறது. ஆமாம், எதிராளி எந்த நோக்கத்தில் வரான், நம்மக்கிட்ட வாங்க வரானா, நம்மளை ஏமாற்ற வரானா அப்படின்ற ரிசீவிங் பர்சனாக இருப்பீங்க. யாருக்கிட்டையும் மேக்சிமம் ஏமாற்றம் அடையாத, நீதி நெறி தவறாத ராசி இந்த துலாம் ராசி. அதனால இந்த மாதம் உங்களுடைய சுய முன்னேற்றம் வெற்றி அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய தன ஆகர்ஷணம், உங்களுடைய வாக்கு வெற்றி பெறும் சொல்லலாம். உங்கள் பேச்சுக்கே ஒரு மரியாதை கிடைக்கும் சார். இத்தனை நாளாக உங்களை கண்டுக்காம போன நபர்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து நாடி வந்து பேசக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். சகோதரனால் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை குடும்பத்தில் வரும். சகோதர உறவுகள் தேடி வந்து மனம் விட்டு உங்ககிட்ட பேசுவாங்க சார். ரொம்ப நாளாச்சு நானும் என்னுடைய தம்பிலாம் பேசி தங்கச்சிலாம் பேசி, இந்த மாதம் அதுக்கு ஒரு நாளே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். தன ஆகர்ஷணம் விருத்தி அடையும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். சுய முயற்சியால் திருமணம் அமைவதற்குண்டான சூழல் இப்போ வந்து துலாம் ராசிக்கு நடைபெறுகிறது. ஆமாம், நானே ஒரு வெளிநாட்டில் போய் படித்து வேலை வாங்கிட்டேன், எனக்கு இங்கேயே ஒரு பொண்ணை நான் பார்த்துட்டேன், இந்த பொண்ணை எங்கள் அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா என்னான்னு தெரியல. அதனால் உங்களுடைய சுய முயற்சி, சுய காதல் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது, பழுது பார்க்க வேண்டிய சூழலெல்லாம் வரும். பிள்ளைகளால் வழியில் சின்ன சின்ன செலவுகள் நேரிடும். அது அவருடைய உயர்வுக்கு உண்டான செலவாக இருந்தால் நம்மளுக்கு சௌபாக்கியம் தானே அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம்.
தொழிலில் சிறு அலைச்சல் இருந்தாலும் வருமானம் வருது தானே. அப்போ அலைந்து திரிந்து தொழில் செஞ்சால் தானே நம்மளுடைய குடும்பம் முன்னேற்றம் அடைய முடியும். அதனால் உங்களுடைய அலைச்சல் இரவு பகல் பாராமல் உழைக்கிறீங்க, அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பாக்கியமான மனைவி வருவா இந்த மாதத்தில், சொல்லவே வேணாம். மேட்ச் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பெண் தேடி வருவா, சொல்கிற மாதிரி ஒரு கணவன் தேடி வருவா அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லிடலாம். வயிறு சார்ந்த ரோகம் இருக்கிறவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, அப்போ பித்தப்பை கல் இருக்கிறவங்க, சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க எல்லாம் மருத்துவத்தை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம்தான் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இரண்டு இரண்டு சொத்துக்கள் அமையும் சார். ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், இன்னொரு இடம் கொஞ்சம் சீப்பாக வருது, வாங்கலாமா என்னாமான்னு கொஞ்சம் யோசனையில் இருக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அது பிற்காலத்தில் பெரிய விலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு விஷயமா அமையும். இந்த மாதத்தில் சொத்து சுக சேர்க்கை ஏற்படும், அதை கொஞ்சம் அமைச்சிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடலாம். அரசு துறையில் மானிய கடன் கிடைக்கும் சார் உங்களுக்கு. ஏதாவது ஒரு புறம்போக்கு நிலத்தில் நம்ம இருக்கிறோம், ஏரி ஓரத்தில் குளம் ஓரத்தில் அப்படிலாம் இருந்துன்னு இருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எனக்கு பட்டாவே கொடுக்கல இந்த அரசு அப்படின்னா, கண்டிப்பாக அதுக்குண்டான ஆயத்த பணிகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாம் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு முத்ரா லோன் கேட்டுன்னு இருக்கேன், ஒரு கடன் அரசாங்கத்தில் எதிர்பார்த்துன்னு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கடன் அமைவதற்குண்டான சூழல், அரசு மானியத்தோடு அமைவதற்குண்டான சூழல் எல்லாமே கிடைக்கும் சார். முதல்ல நமக்கு ஒரு சரியான தூக்கம் கிடைச்சாலே பெரிய ரிலீஃப் கிடைக்கும் இல்லையா? இந்த மாதம் பெருசாக இருக்கிற சுமையை ஏதோ இறக்கி வச்சிட்ட மாதிரி நல்ல தூக்கம் கிடைக்கும் சார் உங்களுக்கு. மிக முக்கியமானது பயணம். அந்த பயணத்தில் ஒரு வருமானம் உண்டாகிறதுக்கு உண்டான சூழல் எல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எடுத்துக்கணும் அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தன் வழிபாடை நீங்கள் சேவார்த்தி பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான குடும்பம் அமைவதற்குண்டான சூழல் எல்லாம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 8ஆம் இடத்துல ராசியாதிபதி போறார். ஆமாம், வம்பு வழக்குகள் எல்லாமே தூர தேசத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆமாம், எங்கே பஞ்சாயத்து, எங்கே வழக்கு, எங்கே கோர்ட்டு எல்லாம் ஏற்கனவே நடந்து நடந்து வாய்தா வாங்கின்னு இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முடிவுக்கு கட்டாயம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். அதையெல்லாம் இந்த மாதம் நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும். ஆமாம், பேச்சுவார்த்தை தான் தீர்வு. அதனால் பேச்சுவார்த்தைக்கு தீர்வாகாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக உங்கள் நேரம் சரியாக இருக்குது. இப்போ பேச்சுவார்த்தை பண்ணி அந்த வழக்குகள்லாம் முடியறதுக்கு உண்டான சூழ்நிலை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள், உங்களுக்கு சாதகமாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனைவியால் தேடி வருவா சார். ஆமாம், மனைவி எதிர்பார்த்து கொண்டு இருக்குங்க. திருமணத்துக்காக இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ விருச்சிக ராசியில் இருக்கீங்கன்னா இல்லம் தேடி ஜாதகம் வரும் சார். உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ரொம்ப சொந்தத்துக்காரர் எடுத்தாந்து கொடுப்பாங்க. அந்த பெண் உங்களுக்கு மனைவியாக வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கிடைக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் சகோதரனால சிறு சிறு சங்கடம் இருக்கும், இல்லை செலவுகள் இருக்கும். அப்போ வண்டி வாகனம் கொஞ்சம் பழுதடைகிறதுக்கு, ஊட்ட சீரமைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் நடக்கும் சார். ஊட்ட இலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டலாமா, ஏற்கனவே நான் ஓடு போட்டிருக்கேன், இப்போ வீடை தளம் ஓட்டலாமா அப்படின்ற ஒரு கணக்கீடுகள்லாம் வரும். அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். கொஞ்சம் புத்திரன் கொஞ்சம் தூர தேசத்துக்கு போயிட்டான், திரும்ப வருவானா, ரொம்ப நாளாச்சு என் பையனை பார்த்து, வெளிநாட்டில் இருக்கிறான், ஃபோன்லேயே தான் வீடியோ காலில் தான் பேசின்னு இருக்கோம். கண்டிப்பாக வெளிநாடுகளையும் வெளியூரில் இருக்கக்கூடிய உங்கள் புத்திரன் உங்களை வந்து உங்களோடு இருப்பதற்கு உண்டான சூழல் கொடுக்கும் மாதமாகவும் இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக காதல் திருமணங்கள் பாக்கியத்துக்கு உண்டாகும். ரொம்ப நாளாக நான் ட்ரூவாக லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், ஒரு பொண்ணை எனக்கு அமையுமா, ஒரு பையனை ரொம்ப நாளாக ட்ரூவாக பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த மாதம் சரியான விஷயமா இருந்தால் எல்லா பெற்றவங்களும் ஏற்றுக்குவாங்க. அதை அனுசரணையாக சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தாராளமாக சொல்லலாம். 6, 8 சம்பந்தப்படும் போது இந்த அதிகாரத்துறையில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய விஐபிகள், ஆமாம், பல மில்லியன்களை டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய பாசிட்டிவ் நடக்கும். விஞ்ஞானத்துறையில் இருக்கிறவங்க, அகழ்வாராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, இந்த உளவுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் பெரிய புகழ் கிடைக்க போகுது. பெரிய பதவிகள் தேடி வரப்போகிறது. அந்த பதவிக்கு மேலே இன்னொரு பதவி, டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமையப்போகிறது. என்ன ஒரு விஷயம், இந்த மந்திர தந்திரத்துக்குள்ள போகாத வரைக்கும் நீங்கள் பெரிய பாசிட்டிவ் ஆயிடலாம் அந்த மாதத்தில். அதுக்கும் கொஞ்சம் கால நேரம் டச் ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு பத்திரம் வச்சுருந்தேன், அந்த பத்திரத்தே தொலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் நடக்கும். அதனால் டாக்குமெண்ட் எல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அரசு துறைக்காக எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் இருக்குது. சூரியன் பலமாக வர்றார், அதனால் அதிகாரம் உங்கள் கைக்கு வரும், பதவிகள் உங்களை தேடி வரும், வருமானங்கள் கூடக்கூடிய ஒரு விஷயமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேணும் சார். வாண்டடாக போய் நாம் சிக்கல் பண்ணுறோம். எங்கேயோ ஒரு கூட்டத்தோடு கூட்டமாக பிரச்சனை நடக்குது, நம்ம அந்த கூட்டத்தை பார்த்த உடனே விலகி வெளியில் வந்துடணும். இல்லைன்னா நம்ம பேரில் ஒரு கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவோம். இதெல்லாம் இந்த மாதம் வருவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த விஷயமும் நடக்குன்றதையும் தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுடைய சுய முயற்சிகளும் சுய லாபங்களும் வெற்றி பெற சுக்கிர பகவான் வணங்கிய ஸ்தலங்களை நீங்கள் போய் செவார்த்தி பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். அதுவும் கஞ்சனூர் போயிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான வெற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.